இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பாலிவுட் பாட்ஷாவான அமிதாப் பச்சன் அவர்கள் உடல்நலம் சரியில்லாமல் இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகியிருக்கு. பாலிவுட் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன் அவர்கள் கிட்டத்தட்ட பல வருடங்களாக சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்காரு. 150க்கும் மேற்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. அண்ட் இன்றளவும் படங்கள் பண்ணி வந்துகிட்டு இருக்காரு. 81 வயதான அமிதாப் பச்சன் அவர்களுக்கு இன்னைக்கு திடீர்னு காலில் வலி ஏற்பட்டிருக்கு. அண்ட் அந்த ஒரு காரணமாக அவர் உடனடியாக பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு. மும்பை அந்தேரி பகுதியில் உள்ள கோகிலா பென் அப்படிங்கிற ஹாஸ்பிட்டலில் தான் அவர் அட்மிட் ஆகியிருக்காரு. அண்ட் அங்கே அவரோட காலுக்கு சிகிச்சை எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை அவருக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த ஒரு சிகிச்சைக்கு அப்புறம் அவரோட காலை MRI scan எடுத்திருக்காங்க. அண்ட் நிறைய டெஸ்ட்கள் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்திருக்கு அவருக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது. அமிதாப் பச்சன் அவர்கள் இப்போ இரண்டு முக்கியமான படங்களில் கமிட் ஆகியிருக்காரு. அண்ட் அதில் முக்கியமான ஒரு படம் அப்படின்னா கல்கி. பிரபாஸ் அவர்களோட நடிப்பில் மிகப்பெரிய பொருட்செலவில் உருவாகி வந்துகிட்டு இருக்கு. மேலும் நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடிச்சுக்கிட்டு இருக்க வேட்டையன் படத்துலையுமே இவர் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணுறாரு. ஸோ இரண்டு ப்ராஜெக்ட்டுக்குமே மிக முக்கிய ப்ராஜெக்ட் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு நேரத்தில் அந்த ஆப்ரேஷன் வேணாம் அப்படின்னு அவர் தள்ளி போட்டிருக்காராமா. இந்த ஒரு ஆப்ரேஷனை இந்த இரண்டு படங்கள் முடிச்சதுக்கப்புறம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் அமிதாப் பச்சன் அவர்கள் இருக்காராமா. அண்ட் டாக்டர்ஸும் என்னைக்கு பண்ணலாம் அப்படிங்கிற டேட்டை கூடிய சீக்கிரத்திலே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாமா. அண்ட் அமிதாப் பச்சன் அவர்கள் சடனாக ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆனது எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு முன்னாடியும் ஒரு தடவை அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தாரு நெஞ்சுவலி காரணமாக. அதனால ரசிகர்கள் பதறிட்டாங்க. ஆனால் இப்போ அவருக்கு காலில் தான் ஆப்ரேஷன் அப்படிங்கிறது தெரிய வந்ததுக்கு அப்புறம் தான் ரசிகர்கள் எல்லாமே சாந்தமாக இருக்காங்க. அண்ட் அமிதாப் பச்சன் அவர்களும் அவரோட சோசியல் மீடியாவில் அஃபிஷியலாக ஒரு சில அனௌன்ஸ்மெண்ட் ஷேர் பண்ணியிருந்தாரு. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் கவுண்டமணி அவர்கள் பல வருடங்களாக போராடி வந்துகிட்டு இருந்த கேஸ் இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. அதுவும் கவுண்டமணி அவர்கள் பக்கம் தான் தீர்ப்பு வந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. tamil சினிமாவோட பிரபல காமெடி நடிகர் தான் கவுண்டமணி. ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. ரஜினி, கமல், விஜய், அஜித்னு ஏராளமான நடிகர்கள் கூட நடிச்சிருக்காரு. அண்ட் இவர் பீக்ல இருந்த டைம் சென்னை கோயம்பேடு ஆற்காடு சைடில் ஒரு நிலம் வாங்கி போட்டிருக்காரு. அண்ட் அந்த ஒரு நிலத்துல வணிக வளாகம் கட்டலாம் அப்படின்னு ஒரு பிரபல கட்டுமான நிறுவனத்திடம் 4 கோடிக்கு ஒப்பந்தம் பேசி அங்கே எனக்கு 6 மாசத்துக்குள்ள கட்டடம் கட்டித்தாங்கன்னு ஒப்பந்தம் பண்ணி முடிச்சிருக்காரு. ஆனால் கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆகியும் அங்கே எந்த ஒரு கட்டட வேலையும் ஆரம்பிக்கல. மேலும் சொன்ன பணத்தில் பாதிக்கு பாதி கவுண்டமணி அவர்கள் செலுத்திட்டாரு. இதனால கடுப்பாக இருந்த கவுண்டமணி கோர்ட்ல கேஸ் போட்டிருந்தாரு. இந்த ஒரு கேஸ் பல வருடங்களா நிலுவையில் இருந்துச்சு. அண்ட் கடைசியாக 2021 தனி நீதிபதி வச்சு பார்க்கும்போது அவர் கொடுத்த காசுக்கு நீங்கள் வேலை ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா ஓகே, ஆனால் அவர் கொடுத்த காசுக்கும் பாதிக்கு தான் நீங்கள் வேலை ஆரம்பிச்சிருக்கீங்க, அதனால அந்த காசையும் அவருக்கு திருப்பி கொடுக்கணும், மேலும் அந்த கட்டட இடத்தையும் அவர்கிட்ட திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதற்கு எதிராக அந்த கட்டுமான நிறுவனம் ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த ஒரு கேஸை விசாரித்த நீதிபதி அவர்கள் இதுக்கு சுத்தமாக சம்பந்தமே இல்லாமல் இருக்கு, அவருக்கு நீங்கள் நிலத்தையும் கொடுக்கணும் காசையும் கொடுக்கணும் அப்படின்னு அதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அண்ட் பல வருடங்களாக போராடி அந்த ஒரு இடத்த கவுண்டமணி அவர்கள் இன்னைக்கு பெற்றிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஹாப்பினஸை ஏற்படுத்தியிருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.